எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது என் பொண்ணு என்னை பார்த்து சிரிச்சிட்டு போகிறாங்க. முயற்சி திருவினையாக்கும். நான் எதுக்கு அப்படி சொல்கிறேன்னா, எங்கள் பக்கத்து வீட்டு அக்கா வேலைக்கு போயிருந்தாங்க. அவ்வளோவா வருமானம் கிடைக்கல அவங்களுக்கு. அவங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைகளுங்க. சின்னதாக ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணி முன்னேறி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி வந்து வீட்டிலையே ரெடி பண்ணி வீடு வீடாக சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எடுத்த உடனே அந்த பிஸ்னஸ் கை கொடுத்துச்சுன்னா இல்லை, யாரும் அவ்வளோவா வாங்கவும் செய்யலை. ஆனால் அந்த அக்கா மனம் தளரலை. கண்டிப்பாக என்றைக்காச்சும் எல்லோரும் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி கண்டினியூஸாக அந்த வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. நாட்கள் ஆக ஆக எல்லாருமே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இதை வந்து நம்ம இந்த இட்லி இதை வந்து நம்ம அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு தள்ளுவண்டி கடை போட்டிருந்தாங்க. எக்ஸ்ட்ரா பொருள் போட்டு இட்லி, தோசை, இடியாப்பம், ஆப்பம் எல்லாம் போட்டு சின்னதாக ஒரு தள்ளுவண்டி கடை போட்டிருந்தாங்க. அதுவுமே எடுத்த உடனே ஓடலை. இதே மாதிரி தான் ஸ்டார்டிங்கில் எப்படி ஆரம்பித்தாங்களோ அதே மாதிரி தான். அப்புறம் நாளாக நாளாக எல்லாமே பிக்கப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு ஹோட்டல் வச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஆரம்பத்துலேயே நினச்சிருந்தா இந்த இட்லி கடை நம்மளுக்கு சரியாக கை கொடுக்காது, வேணாம், இது ஓட மாட்டுது அப்படின்னு சொல்லி அதை கைவிட்டுருந்தாங்கண்டா இன்றைக்கி ஒரு பெரிய ஹோட்டலுக்கு ஒரு ஓனராக அவங்க ஆயிருக்க மாட்டாங்க. எல்லாமே அவங்க உழைப்பு தான் காரணம். நீங்களும் முயற்சியை தயவு செய்து கைவிட்டுறாதீங்க. என்றைக்காச்சும் உங்கள் முயற்சியில் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. மீன் குழம்பு பார்க்கலாங்க. எண்ணெய் ஊற்றி சீரகம், மிளகு, பூண்டு இது போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம், தக்காளி மசாலா போட்டு எல்லா கருவேப்பிலை போட்டு எல்லாமே வதக்கி ஆற வச்சிடலாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடலாம். தக்காளி வதக்கிடலாங்க. எண்ணெய் பிரிஞ்சிற அளவுக்கு தக்காளி வதக்கிட்டு நம்ம இந்த மசாலாலாம் போட்டு வதக்கி ஆற வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் ஆறுனா போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கிடலாம். அரைச்சி நம்மளுக்கு தேவையான தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. கொதித்த உடனே புளி கரைசல், புளி நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ, அதாவது மீன் குழம்புக்கு வந்து புளி கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் அந்த கவுச்சி வாடை தெரியாதுன்னு சொல்லுவாங்க. புளி தேங்காய் பால் ஊற்றிட்டு கொதிக்க வச்சு மீன் குழம்பு ரெடி.